Welcome back to our channel. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, மதிப்பு காண்க. ஸ்கொயர் ரூட் ஆஃப் எழுபத்தி அஞ்சு ப்ளஸ் ஸ்கொயர் ரூட் ஆஃப் முப்பத்தி மூணு ப்ளஸ் ஸ்கொயர் ரூட் ஆஃப் நாலு ப்ளஸ் ஸ்கொயர் ரூட் ஆஃப் இருபத்தி அஞ்சு இப்படி கொடுத்துட்டு இதனுடைய வேல்யூ கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் எழுபத்தி அஞ்சு ப்ளஸ் ஸ்கொயர் ரூட் ஆஃப் முப்பத்தி மூணு ப்ளஸ் ஸ்கொயர் ரூட் ஆஃப் நாலு ப்ளஸ் ஸ்கொயர் ரூட் ஆஃப் இருபத்தி அஞ்சுனா அஞ்சுன்னு வந்துருமா? அப்போ இது என்ன ஆகும்? ஸ்கொயர் ரூட் ஆஃப் எழுபத்தி அஞ்சு ப்ளஸ் ஸ்கொயர் ரூட் ஆஃப் முப்பத்தி மூணு ப்ளஸ் நாலையும் அஞ்சையும் கூட்டினா ஒன்பதுன்னு கிடைக்கும். ஸோ அப்போ இது என்ன ஆகும்? எழுபத்தி அஞ்சு ப்ளஸ் ஸ்கொயர் ரூட் ஆஃப் முப்பத்தி மூணு ப்ளஸ் ஒன்பதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தால் மூணுன்னு கிடைக்குமா? ஸோ அப்போ என்ன ஆகும்? எழுபத்தி அஞ்சு ப்ளஸ் ஸ்கொயர் ரூட் ஆஃப் முப்பத்தி ஆறு. அப்போ இது என்ன ஆகும்? எழுபத்தி அஞ்சு ப்ளஸ் முப்பத்தி ஆறுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தால் ஆறா? ஸோ அப்போ இந்த ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் எண்பத்தி ஒன்று. அப்போ எண்பத்தி ஒன்றுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தால் ஒன்பது. இதுதான் ஆன்சர். Thank you.